ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே அவர்களுடைய கிரகநிலைகளை சார்ந்தது தான் அப்படின்றத யாராலையுமே மறுக்க முடியாது. அதே போல தாங்க மாதத்தில் இருக்கக்கூடிய நாட்களும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாட்களில் வரக்கூடிய மாற்றங்கள் தான் எல்லா வகையிலையுமே மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்று தைப்பூசம் பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உரிய நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக முருகனை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். மேலும் தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோக்குள்ளே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். தைப்பூச நாளில் இன்றைய தினத்தில் முருகனை மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் முருகப்பெருமான் உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படக்கூடியதுன்னா தைப்பூசம் தாங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக காணப்படக்கூடிய பழனி மலையில் ரொம்ப ரொம்ப வெகு விமர்சையாக இந்த நாள் கொண்டாடுவாங்க. மற்ற இடங்கள்ல காட்டிலும் கூட பழனி ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். இந்த நாள் பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய நாள். அதனால் நீங்களும் உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. இல்லை அருகில் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடுகள் செய்யலாங்க. குறிப்பிட்ட முருகனுக்கு ரொம்பவே உகந்த நாளாக பார்க்கப்படுது. கல்வி, செல்வம், குழந்தைகள் போன்ற ஒவ்வொரு விதமான குறைகளையும் தீர்க்கக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான் காணப்படுறாரு. ஒருவேளை வீடு கட்டணும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. கந்தனுடைய அருளால் எல்லாம் சீக்கிரமாகவே சரியாக போகும். முருகனுடைய பெருமைகளை பற்றி நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா அனைவருக்குமே பிடித்தமான ஒரு கடவுளாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான் தான். உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் அனைவருடைய இஷ்ட கடவுளாக முருகப்பெருமான் பார்க்கப்படுறாரு. அந்த வகையில் உங்களுடைய இஷ்ட கடவுளாக முருகப்பெருமான் காணப்படுறாரு அப்படின்னாலும் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளை எல்லாம் மகர ராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க, என்ன மாதிரியான மாற்றங்கள் அவங்களுக்காக இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதோ அல்லது ஒவ்வொரு விதமான நன்னாட்கள் வரும் பொழுதோ கிரக மாற்றங்களை கண்டிப்பாக நம்ம எதிர்நோக்க இருக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு சில விஷயங்கள் நடக்குமா நடக்காதா அப்படின்ற எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் நமக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட வகையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மகர ராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க, இந்த நாள் அவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் ராசியில் குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் மிதுனத்தில் வக்ர நிலையிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், கும்பத்தில் சனி பகவானும், சுக்கிரன் மீன ராசியிலும் உச்ச பெற்றும் அமர்ந்திருக்காங்க.
அதே போல் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் அமர்ந்திருக்கிறாரு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களானது கிடைக்க இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த மாதம் முழுவதுமே மகர ராசி நேயர்களே நல்ல ஒரு மாற்றங்களை தான் நீங்கள் வந்து பார்க்க இருக்கீங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்கள்லாம் அதிக அளவு நன்மைகளானது நடைபெறும். மகிழ்ச்சியான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியில் நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய வகையில் வந்து இருக்கிறாரு. அதனால் உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நீங்கள் குணமாவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்முடைய உடலில் கூட ஏற்படக்கூடிய மாற்றங்களும் இந்த கிரகநிலைகளை சார்ந்து தான் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாதிகளில் இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு டைமிங்காக இந்த பிப்ரவரி மாதம் வந்து இருக்குது. மருத்துவ ஆலோசனைகளை வந்து பெறுவதற்குரிய ஏற்ற நேரமாகவும் இந்த நேரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் இங்கெல்லாம் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய அன்பர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒருவேளை எதிர்பார்க்காத மாற்றங்களை கூட ஒரு சில அன்பர்கள் வந்து அடைவீங்க. அதாவது வெளி மாநிலங்களுக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், வெளிநாடுகளில் போய் வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளை பெறலாம். மூச்சு தொடர்பான பிரச்சனைகளானது இந்த காலகட்டங்களில் மகர ராசி என்பர்களுக்கு வந்து ஏற்படும். கூடவே காது தொடர்பான பிரச்சனைகளாலையும் பாதிப்படைகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீதும் அக்கறை எடுத்துக்கோங்க. 8ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவான் ராசியில் அமர்ந்து 6க்குரியவராக இருக்கக்கூடியவர் 8க்குரியவர் ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால அரசுக்கு செலுத்த வேண்டிய முக்கியமான வரிகளை செலுத்துறது கண்டிப்பாக வந்து முக்கியமானது. ஸோ தவறாமல் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்யாதீங்க, தவறுதலாகவும் வந்து செய்துக்காதீங்க. யார் யாருக்கு என்ன மாதிரியான வரிகளை கரெக்டாக செலுத்தணுமோ அதை நீங்கள் செலுத்துறதுனால மட்டும்தான் பெரிய பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முடியும். இந்த நாட்களில் மகர ராசி என்பர்களே, உங்களுடைய தந்தையிடம் பார்த்தீங்கன்னா நிறைய அளவில் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படுறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. ஸோ தந்தையினுடைய உடல்நலமும் பாதிப்பு அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் ஒவ்வொரு விஷயங்களுமே தந்தை சார்ந்த விஷயங்களில் கவனிக்கப்படக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு அவங்கள நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. வயதில் மூத்தவர்கள்லாம் இருக்காங்கன்னா ரொம்பவே நல்லா வந்து பார்த்துக்கணும். இந்த நாட்களில் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்தின் மீது நீங்கள் நல்ல கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2வது இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. மேலும் புதன் பகவான் சனியோட போய் சேர்றதுனால 13ஆம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதியும் சேர்றதுனால வாக்குனால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் யாருக்கும் எந்த ஒரு நேரத்திலும் வாக்குறுதிகள் மட்டும் கொடுக்காதீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய உறுதிமொழிகளை உங்களால் காப்பாற்ற முடியாமல் கூட போகலாம். இல்லைன்னா அதனால் கூட வீண் பழிகள் பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வாக்குறுதிகள் கொடுப்பதை வந்து தவிர்த்துக்கோங்க.
நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் செய்கிறோமோ அதை பொறுத்து தான் பலன்களானது நமக்கு வந்து கிடைக்கும். அந்த வகையில் உங்களுக்கு 3ல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் வந்து ஏற்படுத்த கொடுப்பார். சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு மற்றும் மகிழ்ச்சியான தருணங்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சுப கிரகம். குரு பகவானுக்கு அடுத்து பார்க்கப்படக்கூடிய சுபகிரகம் அப்படின்னு இவங்களை சொல்லுவாங்க. நல்ல பொருளாதார வளர்ச்சியை பெறக்கூடிய அமைப்பில் தான் உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்காரு. ஏன்னா 3ல் அவர் இருக்கிறதையும் காட்டிலும் உச்சம் பெற்று இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுடைய மகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியெல்லாம் வந்து பார்க்க முடியுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் வந்து கிடைக்கும். சுக்கிரன் ராகுவினுடைய சேர்க்கையானது இந்த மாதத்தில் வந்து நிகழ இருக்கு. இதன் மூலமாக அலர்ஜி, சளி பிரச்சனைகள், கண் பிரச்சனைகள் இது போன்ற பாதிப்புகளை எல்லாம் நீங்கள் வந்து அடையறதுக்கும் வாய்ப்பு உண்டு. கூடவே பார்த்தீங்கன்னா விலையுயர்ந்த ஆபரணங்கள், நகைகள் ஆனது காணாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆபரணங்கள் எல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து வச்சுக்கோங்க. வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லையும் மகர ராசி அன்பர்களே இந்த காலகட்டங்களில் பிறருக்கு உதவி செய்வதாக நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளானது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். குரு பகவானுடைய பார்வையானால் இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லா விதமான உயர்வுகளையும் வந்து குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. நிதி சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல ஒரு பலன்களானது நீங்கள் பார்ப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாட்களில் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகளும் நீங்கள் எடுங்க. கோவில் சார்ந்த பணிகள் எதுவும் இருக்குது அப்படின்னா முடிந்த அளவுக்கு அந்த பணிகளில் உங்களை வந்து ஈடுபடுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. 6ல் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால ஒரு சில உடல்நல கோளாறுகளானது ஏற்படலாம். எதிரிகளும் பார்த்தீங்கன்னா உங்களை வீழ்த்த பார்ப்பாங்க. உடம்புல ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளானது உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்குரிய காலகட்டமாகவும் இருக்குது. ஸோ இது போல் ஒரு சில உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே வந்து பண்ணிக்கக்கூடாது. சின்னதாக ஒரு சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா கூட உடனடியாக அதை மருத்துவர்கிட்ட போய் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த காலகட்டங்கள் மிகுந்த உங்களுக்கு நன்மைகளை வந்து தேடி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வியாபாரம், கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை எல்லா இடங்களுமே வந்து கிடைக்கிது. ஸோ இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். குறிப்பிட்ட மகர ராசி அன்பர்கள் இந்த வரக்கூடிய நாட்கள் முழுவதும் சிறப்பாக இருக்க மதுரை வீரனை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லதை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் சுக்கிரனுடைய அனுகூலம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகளை எல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த நாளில் முழுவதுமாக நீங்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது போல் நிறைய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருக்க முடியுங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் மகர ராசி என்பவர்கள் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அந்த நியூஸ் எல்லாம் பார்த்ததில்ல, நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.